சர்வதேச அளவில் உலக yoga தினம் என்பது ஜூன் மாதம் 22ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது.
உடலுக்கும் உள்ளத்திற்கும் உற்சாகம் அளிப்பதாக yoga உள்ளது. இதனால் அனுதினமும் காலை வேளையில் யோகாவினை அனைத்து தரப்பினரும் செய்து ஊக்கமடைந்து வருகிறார்கள்.
இந்த வகையில் நாகை மாவட்டத்திலும் இந்த yoga தினம் என்பது சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாகையில் உள்ள தனியார் பள்ளியில் தற்போது yoga தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச yoga தினம் ஜூன் மாதம் 21ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது.
இந்த yoga தினம் கொண்டாடப்படுவது குறித்து இந்த பள்ளியின் முதல்வர் திரு பென்னட் அவர்களிடம் கேட்போம்.
இதனையொட்டி பல்வேறு வகையில் யோகாவினை கொண்டாடி மகிழ்கிறார்கள். yoga என்பது நாகை மாவட்டத்தில் பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் அதிக அளவில் மாணவர்களிடம் வரவேற்பினை பெற்று வருகிறது.
எங்கள் பள்ளி மாணவர்கள் இன்று yoga தினத்தை 21ஆம் தேதி yoga தினத்தை முன்னிட்டு பல்வேறு யோகாசனங்களை பிள்ளைகள் செய்து வருகிறார்கள்.
யோகாவிற்காக தனியான ஆசிரியர் கொண்டு yoga கற்றுக் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாகையில் உள்ள மத்திய அரசின் CBSE பாடத்திட்டத்தில் இயங்கும் தனியார் பள்ளியில் 11ஆம் ஆண்டு சர்வதேச yoga தினத்தினை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு யோகாசனம் கற்பிக்கப்பட்டு பயிற்சியும் அளிக்கப்பட்டது.
இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு மொபைல்களுக்கும் இன்னும் பலவிதமான யூடியூப்புகளுக்கும் அடிமையாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களுடைய உடற்பயிற்சி என்பது கேள்விக்குறியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த யோகாசனங்கள் நம்முடைய பிள்ளைகள் yoga ஆசிரியர்களை கொண்டு பிள்ளைகளுக்கு கற்பித்து வருகிறோம்.
பல்வேறு யோகாசனங்களை yoga ஆசிரியர்கள் செய்து காண்பிக்க அதனை மாணவர்களும் அப்படியே செய்து அசத்தினார்கள். தியானம், மனதினை ஒருநிலைப்படுத்துதல், மருந்தில்லாமல் ஆசனங்கள் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுதல் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டன.
இவைகள் அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு உடற் வலிமையும் இருதய ஆரோக்கியத்தையும் சுவாச ஆரோக்கியத்தையும் இன்னும் அநேக விதமான நன்மைகளை இந்த yoga கற்பித்தலின் மூலமாக இந்த பிள்ளைகள் பயனடைந்து வருகிறார்கள்.
யோகாவினை தொடர்ந்து மேற்கொள்வதால் உடல், உள்ளம் உற்சாகம் அடைவதுடன் நல்ல ஆரோக்கியத்தினையும் பெற முடியும் என்று எடுத்துரைக்கப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான பள்ளி மாணவ மாணவியர்கள் ஒரே இடத்தில் 1 மணி நேரம் தொடர்ந்து யோகாசனம் செய்து yoga தினத்தினை அறிந்து அதன் சிறப்புகளை தெரிந்து கொண்டனர்.
yoga தினத்தை பொறுத்தமட்டில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் குறிப்பாக பள்ளி குழந்தைகள் சிறு வயதில் முதலிருந்தே அவர்கள் இந்த யோகாவில் அவர்கள் தன்னுடைய பயிற்சியை முழுமையாக மேற்கொள்ள வேண்டும்.
யோகாசனம் செய்து வாழ்வில் யோகத்தினை பெற்று உயர்நிலைகளை அடைவதற்கு இந்த பயிற்சி மாணவர்களுக்கு உதவியது என்றால் அது மிகையல்ல.
அதிகாலை பொழுதில் எழுந்து தங்களை புத்துணர்வாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை கருத்தினாக கொண்டு இதுபோன்ற பள்ளிகள் பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த பயிற்சிகள் என்பது yoga மாணவர்களுக்கு மட்டுமல்லாது அனைவருக்கும் பயனுள்ள வகையில் எதிர்கால சமுதாயத்தை சீரமைக்கும் வகையில் அமைந்துள்ளது என்றால் மிகையாகாது. நாகையிலிருந்து டிடி தமிழ் செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.